ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Anmika Pathivu சேனலில் தொடர்ந்து பல்வேறு பதிவுகளை பார்த்து வரோம். இன்றைக்கு மாணிக்க வாசகரும் திருவாசகமும். மாணிக்க வாசகரையும் சிவத்தையும் இரண்டு என்று பிரித்து பார்ப்பது என்பது சைவத்தில் இல்லாத வழக்கம். இருவரும் ஒன்று நிரூபித்து காட்டியதுதான் திருவாசகம். இந்த அழகான அற்புதமான மார்கழி மாதத்தில் திருவெம்பாவை, திருப்பள்ளி எழுச்சி உடைய அற்புதங்களுக்கெல்லாம் சொந்தக்காரராக விளங்கக்கூடியவர் மாணிக்க வாசக பெருமாள். நால்வரில் ஒருவராக விளங்கக்கூடிய மாணிக்கவாசக சுவாமிகள் இந்த உலகமே உய்யும் பொருட்டு திருவாசகம் என்னும் தேனமுதை நமக்கு தந்தார் என்று மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் என்ன சொன்னாரோ அதையே தான் வள்ளலார் சொல்கிறார். திருவாசகத்தின் விளக்க உரையாக திருவருட்பா இருக்கிறது. அதாவது ஒவ்வொரு நூறு ஆண்டுக்கும் ஒரு மகான்கள் அவதரிக்கிறார்கள் என்பது இயற்கையான ஒன்று. எது அறம் எது மரம் என்று தெரியாத காலத்திலேயே ஈராறு ஆண்டுகளுக்கு முன்னே ஞான வானத்திலே ஒரு அருள் மேகமாக தோன்றி ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பொடி தூறலாக தூறியது. அந்த மேகம்தான் தெய்வப்புலவர் திருவள்ளுவர். அவர் பொழிந்த மலைதான் திருக்குறள். மூன்றாம் நூற்றாண்டிலே திருவாத ஊரிலேயே மாணிக்கவாசகர் அவதரிக்கின்றார். நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்ற திருவாசகத்தினுடைய தேன்மழையை பொழிந்து அருளினார். ஏழாம் நூற்றாண்டிலே அப்பர் பெருமான், திருஞான சம்பந்தர், மங்கையர்க்கரசியர் எல்லாரும் தோன்றி சைவத்தை வளர்த்தார்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் எல்லாம் நூற்றாண்டிலுமே நமக்கு ஒரு மகான்கள் அவதரித்திருக்கார்கள். இந்த மகான்கள் அனைவரும் என்ன சொல்கிறார்கள் என்றால், அன்றைக்கு மாணிக்க வாசகர் என்ன சொன்னாரோ அதையே தான் அவங்களும் சொல்லியிருக்காங்க. திருவாசகத்தை போல் உயர்ந்த நூல் இல்லை என்பதாலேயே திருவாசகத்திற்கு உருகார் வேற ஒரு வாசகத்திற்கும் உருகார். வள்ளலாருக்கு திருவாசகத்தின் மேலே ரொம்ப காதல். படித்து படித்து பார்த்தாரு, அவருக்கு எதுவுமே படிக்க தோணல. அவர் என்ன எப்படி படிக்கணுங்கிறத கூட கிளாஸ் எடுத்தார். ஊன் படிக்க, உள்ளம் படிக்க, உயிர் படிக்க, நாடி நரம்பு படிக்க, அப்பத்தான் திருவாசகம் உனக்கு பலன் தரும் என்று சொல்லி சொல்லி பார்த்தார். அப்பவும் ஆறவே இல்லை. அப்பவும் அவருக்கு அவ்வளவு காதல் திருவாசகத்தின் மேலே. அதனாலே என்ன பண்ணினாரு அப்படின்னா, சின்ன பனை ஓலையில் திருவாசகம் எல்லாம் எழுதி குடுமியிலே கட்டி வச்சுக்கிட்டாராம். எப்பெல்லாம் திருவாசகம் ஞாபகம் வருதோ அப்பெல்லாம் அதை தொட்டு தொட்டு பார்த்துக்குவாராமா. அவ்வளவு காதல் திருவாசகத்தின் மேலே. நம்மளுடைய பன்னிரு திருமுறை வரிசையிலே எட்டாவது திருமுறையாக வகுக்கப்பட்டது திருவாசகம். இந்த எட்டாம் திருமுறையாக வகுக்கப்பட்டதற்கு கூட ஒரு காரணம் உண்டு. என்ன காரணம் அப்படின்னா, அது அமைந்திருப்பது பாருங்க, நம்மளுடைய பெரியவர்கள் அமைந்திருக்கிறார்கள். மந்திரங்களிலே எட்டாவது மந்திரத்திற்கு சிகா மந்திரம் என்று பெயர். ஓம் சிகாய நம எட்டாவது மந்திரம். அது சிகை எப்படி என்றால் தலை. இந்த தலைக்கு மேலே வேற உறுப்பு எப்படியாவது எப்படி கிடையாதோ அதுபோல திருவாசகத்தை போல வேறு ஒரு நூலே கிடையாது என்பதால் தான் எட்டாவது திருமுறையாக அமைக்கப்பட்டது இந்த திருவாசகம். இந்த திருவாசகம் என்பது அவ்வளவு ஒரு அற்புதமான நூல். அதனால்தான் திருவாசகம் தேன் என்று குறிப்பிடுகிறார்கள் மாணிக்கவாசகர். ஏன் தேன் தானும் கெடாது, தன்னில் விழுந்த பொருளையும் கெடாது.
ஒரு சுத்தமான தேன் எத்தனை ஆண்டுகளானாலும் கெடாது, அப்படியே தான் இருக்கும். தேன் தானும் கெடாது, தன்னில் விழுந்த பொருளையும் கெடுக்காது. பாதுகாப்பது போல திருவாசகம் மட்டும்தான் எழுதிய முதல் நாள் கொண்டு இன்று வரை ஒரு எழுத்து கூட அழியாது தன்னை படித்தவர் வாழ்க்கையையும் அழிக்காமல் பாதுகாக்கின்ற நூல். அதனால் தான் திருவாசகத்திற்கு அவ்வளவு உயர்ந்த நூலாக கருதப்படுகிறது. திருவாசகம் என்பது வாழ்க்கையிலே நம்மளால் ஏன் மனிதனாக பிறந்தோம், மனிதனாக பிறந்த பலனை அடைவதற்கான நூல். அவ்வளவு உயர்ந்த நூலாக அப்படின்னு கேட்டால் ஞானியர்கள் புலம்புகிற அளவுக்கு அது ஒரு மிக உயர்ந்த நூல். எப்படி இந்த திருவாசகத்தை தொட்டாவது பார்க்கணும் அப்படிங்கிற அளவுக்கு உயர்ந்த நூல் இந்த திருவாசகம். மனிதன் கேட்க கடவுள் சொன்னது பகவத்கீதை, கடவுள் கேட்க மனிதன் சொன்னது திருவாசகம், மனிதன் கேட்க மனிதனே சொன்னது திருக்குறள். மனிதனுடைய வாழ்க்கையிலேயே நமக்கு ஒரு அத்தனை உயர்வையும் தந்த ஒரு அருமையான வாசகம் இந்த திருவாசகம். இந்த திருவாசகத்திற்கு இணையாக ஒரு நூல் தமிழில் வேற எங்கேயாவது இருக்கா அப்படின்னா கிடையாது. மாணிக்க வாசகர் மதுரைக்கு மிக அருகில் உள்ள திருவாத ஊரில் அவதரித்தவர். மிக அருமையாக தமிழ் படித்தவர். அந்த தமிழின் உடைய பெருமையை தெரிஞ்ச பாண்டிய மன்னர் முதலமைச்சராக பதவியேற்றுக் கொள்ளும்படி ஆள் விட்டு அழைத்தார்கள். அவரும் நான் யோசித்து சொல்கிறேன் என்றார். அவரும் யோசித்தார். என்ன யோசித்தார்? இந்த பதவியினால் எனக்கு என்ன லாபம் அப்படின்னு யோசிச்சிருக்கார். என்னடா மாணிக்க வாசகர் உயர்ந்த மிக உயர்ந்த ம மனுஷனாக சொன்னாங்க, அவர் நம்மள மாதிரியே யோசிச்சிருக்காரு அப்படின்னு நினைக்க வேணாம். அவர் முதலமைச்சராக இருந்தால் அவருக்கு ரெண்டு லாபம் கண்டுபிடிச்சார். முதல் லாபம், மக்களுக்கு உதவி செய்யலாம். அதாவது பதவி இல்லாமலும் உதவி செய்ய முடியும், ஆனால் உரிமையாக செய்ய முடியாது. அதனால் பதவி இருந்தால் தான் மக்களுக்கு உதவி செய்யலாம் அப்படின்னு, இது உலகத்துக்கு உலகத்துக்கு தான் லாபம், எனக்கு என்ன லாபம்? தினம் மீனாட்சி சொக்கநாதரை கும்பிடலாம். எப்படி லாபமாக யோசிச்சிருக்கார் பாருங்க. நாம் எப்படி யோசிப்போம், அவர் அப்படி யோசிக்கிறார். தினம் மீனாட்சி சொக்கநாதரையும் கும்பிடலாம். ஏன்னா இவர் இருக்கிறது திருவாத ஊர். அங்கிருந்து கிளம்பி வந்து மீனாட்சி சொக்கநாதரை கும்பிடணும் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் வந்து கும்பிட முடியும். ஆனால் அவர் இங்கேயே தங்கிவிட்டோமே ஆனால் அன்றாடம் வந்து இந்த சுவாமியையும் அம்பாளையும் நாம் வழிபடலாமே, இதை விட பெரிய சிறப்பு இந்த உலகத்தில் உண்டா அப்படிங்கிற அளவுக்கு அவர் நினச்சி அவர் அந்த பதவியை ஏற்றுக்கொள்கிறார். பதவியை ஏற்றுக்கொண்டு மக்களுக்கும் உதவி செய்கின்றார். ஒரு நாள் மகாராஜா இந்த சேனைகள் எல்லாம் எப்படி இருக்கின்றது கூட்டி போய் கூட்டிகிட்டு போய் காமிக்கிறார். எல்லாம் பார்த்தா குதிரைகள் எல்லாம் நோய்வாய்ப்பட்டு கொஞ்சம் வயதாகி குதிரையெல்லாம் வயதான குதிரையாக இருக்குது. ராஜா யோசிக்கிறார், இந்த குதிரையெல்லாம் மாற்றினா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லி, முதலமைச்சரே வாங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கொஞ்சம் கஜானாவில் பணத்தை எடுத்துக்கோங்க, துறைமுகம் துறைமுகம் போய் எவ்வளோ குதிரை வேணுமோ அதை வாங்கிட்டு வாங்க அப்படின்னு அனுப்பிவிட்டார். கஜானாவில் இருந்து எவ்வளோ எடுத்துக்கிட்டு போங்க அப்படிங்கிறதெல்லாம் அவர் சொல்லலை. நீங்கள் எவ்வளோ வேணும்னாலும் எடுத்துகிட்டு போங்க. இவர் கஜானாவிலேருந்து பணத்தை எடுத்துக்கிட்டு மதுரையிலேருந்து காரைக்குடி போய் காரைக்குடியிலேருந்து அங்கே அப்போ வந்து ஆவுடையார் கோவில், இன்றைக்கு நாம் சொல்லுற அந்த ஊர் அன்றைக்கு திருப்பெருந்துறை.
அப்படின்னு அந்த ஊருக்கு பேர். அறந்தாங்கி தாண்டி உடனே இருக்குது, அதுதாங்க ஆவுடையார் கோயில். அதை தாண்டி போனால் மீமிசல், அதுதான் அப்பா. அப்போ வந்து அந்த கடற்கரை கப்பல் வியாபாரம் எல்லாம் வந்து இறங்கக்கூடிய அந்த இடம், குதிரை விற்கிற இடமும் கூட. அந்த இடத்துக்கு போகிறான் இவர். அந்த இடத்துக்கு போகிறதுக்கு இவர் போய்கிட்டு இருக்கார். அப்போ திருப்பெருந்துறை வந்தபோது சிவபெருமான் இந்த உலகத்துக்கு திருவாசகம் என்ற தேன் அமுத இவரை வச்சு கொடுக்கலாம், வேற யாரை வச்சும் கொடுக்க முடியாது அப்படின்னு தீர்மானம் பண்ணி இவரை எப்படியாவது ஆட்கொள்ளலாம் அப்படின்னு குருவடிவாகி குருந்த மல மரத்தினுடைய நிழல்ல கீழே வந்து அமர்ந்திருக்கின்றார். பொன்னிறமான மேனி சுவாமி தகதகவென ஜொலிக்கிறார். அவர்தான் தட்சிணாமூர்த்தி. அவரை வேற யாரும் நினைச்சிடாதீங்க, அவர் தான் தட்சிணாமூர்த்தி. ஜனகர், ஜனநந்தர், ஜனார்த்தனர், ஜனகுமாரர், ஜனாதி முனிவர் இவர்களுள் பெயர். இவர்கள் நான்கு பெயரும் பிரம்மாவினுடைய பிள்ளைங்க. ரொம்ப படித்தாங்க. எந்த கடவுளை கும்பிட்டா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது புரியாமலே போச்சு. படிக்கும்போது ஒரு தெளிவு இருக்கணும். நிறையா படித்தா குழம்பி போயிடும் சில பேருக்கு. நான் நிறைய புத்தகம் படித்தேன், படிக்கிறது பெரிதில்லை, படிக்கிறதுல ஒரு தெளிவு வேணும். ஆனால் ஒன்று ஒன்றுமே தெளிவு இல்லாமல் படித்தோம் அப்படின்னா என்ன பண்ணுறது, என்ன படித்தோம் அப்படிங்கிறது தெரியாமல் போயிடும். மன அமைதி அப்படிங்கிறது கிடைக்கல. மன அமைதி தேடி கடைசியாக கைலாஸ் போனாங்க. எம்பெருமான் கிட்ட போய் நின்னாங்க. சுவாமி எங்கே இருக்கிறாரு? தென்முகம் நோக்கி தட்சிணாமூர்த்தியாக சாந்த ரூபமாக ஆலமரத்துக்கு கீழே சாந்த ஸ்வரூபமாக அமர்ந்திருக்கிறார். வடக்கு நோக்கி போவது சரண யாத்திரை, தெற்கு நோக்கி போவது மரண யாத்திரை. மரணத்தை நோக்கி வரும் மனிதர்களே, என்னை நோக்கி நீங்கள் வந்தால் உங்களை நோக்கி நான் வருவேன். மரணம் நிகழ்வதற்கு உபதேசம் பெற்று மனிதராக வாழுங்கள் என்று சொல்வதற்காக சுவாமி தென்முக நாயகராக அமர்ந்து இருக்கிறார். இந்த நாளும் பேரும் கடவுளாகிய கடவுள்கிட்ட போய் நிற்கிறாங்க. உள்ளம் உருகி கண்ணீர் பெருகி அழுது புலம்பி ஏன் வந்தோம், எதுக்கு வந்தோம் எல்லாத்தையும் மறந்து பெருமாளை போற்றி போற்றின்னு போற்றுறாங்க. சிவபெருமான் தனது மோகன குரல்ல கேட்டார், குழந்தைகளே வாரி, உங்களுக்கு என்ன வேணும் கேட்டார். சுவாமி, மன அமைதியின்றி தவிக்கிறோம், எங்களுடைய மன அமைதி வேண்டும் என்று கேட்டனர். சிவபெருமான் சொன்னார், மன அமைதியை வாக்கினால் போதிக்க முடியாது, சும்மா இருப்பதே அதுவாகும் என்றார். அவங்களுக்கு அதுவுமே புரியல. சும்மா இருக்கிறதுனா எப்படி சுவாமி? ஒன்றும் பண்ணல. சின்முத்திரையை காட்டினார். இப்படி காட்டுன நேரத்தில் அவங்களுக்கு புரிந்து தியானத்தில் உட்கார்ந்து அந்த ரூபம் தாங்க தட்சிணாமூர்த்தி. அந்த கடவுள் தான் குருவாக அமர்ந்திருக்கிறார். அந்த வழியாக போன மாணிக்க வாசகரை கூப்பிட்டார்.
வழியில் சொன்னார், எனது சிஷ்யனா இருன்னு. ஏன்னா அவரே வந்து சொல்லியிருக்கிறாரு மாணிக்கவாசகர்கிட்ட, சிஷ்யனா இரு. அவர் உபதேசம் பண்ணுறார். உபதேசம் பண்ணிக்கிட்டே இருக்கிற வரைக்கும் சாதாரண மனுஷனாக இருந்த மாணிக்கவாசகர் அதற்கு பிறகு அவர் ஒரு ஞானியாக மாறினார் என்பது அவருக்கே தெரியாது. சிவன் மீது பித்தனாக தெரிந்தாராம் மாணிக்கவாசகர் எழுதுகிறார். என்னை பிச்சேற்றி ஆட்கொண்ட பெருமான் என்னை அவனை பார்த்து கிறங்க வச்சுட்டான். அவன் அழகில் என்னை மயங்க வைத்தான். அவன் அழகிய ஆடை உடுத்தி கொண்டு அவனை என் முன்னே நிறுத்தி என்னை ஈர்த்து ஆட்கொண்டு தனக்கு அடிமையாக்கி அவரை விட்டு போகாத வண்ணம் என்னை காத்து கொண்டார். அப்படி ஈர்த்து ஆட்கொண்ட பிறகு அவருக்கு பல அற்புதமான ஞான தத்துவங்களையும் உணரப்பெற்று திருவாசகத்தை எழுத வேண்டும் என்று தீர்மானித்த போது இறைவனே ஒரு அடியார் அடியார் போல உருவமாக வந்து மாணிக்கவாசகருக்கு எழுதி கொடுக்கின்றார். அதை அவரே எழுதுகிறார். முதலாவதாக சிவபுராணம் அப்படிங்கிற தலைப்பில் எழுதுகிறார். நமசிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க. எந்த ஒரு நூலும் பஞ்சாட்சர மந்திரத்தோடு துவங்கியதில்லை. பஞ்சாட்சர மந்திரமே முதல் வார்த்தையாக வந்த நூல் திருவாசகம்தான். முதல் வார்த்தையாக சொன்னார் நமச்சிவாய வாழ்க அப்படின்னு சொன்னார். சிவமே நீ வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொன்னார். என்னடா சிவபெருமானே வாழ்த்துற அளவுக்கு ஒரு பெரியவரா அப்படின்னா, வாழ்த்துறதுக்கு நல்ல மனசு இருந்தால் போதும், அன்பு இருந்தால் போதும், யாரை யாரை வேணுமாலும் வாழ்த்தலாம். நமசிவாயம் என்ற நாமம் உச்சரிப்பதற்குரிய நாமம், சிவாய நம என்ற நாமம் சிந்திப்பதற்குரிய நாமம். இந்த இரண்டு நாமங்களையுமே நம்ம வாழ்க்கையில் மறக்கவே கூடாத நாமாவாகும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வகையில் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு Anmika Pathivu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.